முதுமலை புலிகள் காப்பக பகுதியில் வாகனத்தை நிறுத்தி செல்ஃபி எடுத்தல், மது அருந்துதல் போன்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என வனத்துறையினர் எச்சரித்துள்ளனர். முதுமலை புலிகள் காப்பகம் அமைந்துள்ள சாலைகளில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் வந்து செல்கின்றன. அவ்வாறு செல்லும் சுற்றுலா பயணிகளும் வாகன ஓட்டிகளும் புலிகள் காப்பக பகுதியில் வாகனங்களை நிறுத்தி கீழே இறங்கவும் மது அருந்தவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதில் சென்னையைச் சேர்ந்த சிவக்குமார், ரவி, மணிவண்ணன் ஆகிய மூவர் தெப்பக்காடு சாலையில் வாகனங்களை நிறுத்தி வனப்பகுதியினுள் சென்று மது அருந்தியுள்ளனர். இதனையடுத்து மூவருக்கும் 25,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டது. இனிவரும் காலங்களில் முதுமலை புலிகள் காப்பக பகுதியில் வாகனங்களை நிறுத்தவும் மது அருந்தினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் வன விலங்குகளின் முன் சென்று செல்ஃபி எடுக்கக்கூடாது எனவும் வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
பிற மாநிலங்கள்லேருந்து நிறையா டூரிஸ்ட் வந்து த்ரூ அவுட் the year வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வரும்போது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த நிறையா அந்த ரூல்ஸ் எல்லாமே நாங்கள் சைன் போர்டு எல்லாமே வச்சுருக்கோம் ரோட் சைடு. அந்த ஹைவேஸில் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, சட்டத்துக்கு புறம்பாக சில செயல்களில் ஈடுபடுறாங்க. ஏன்னா செல்ஃபி எடுக்கிறது, அனிமல்ஸை வந்து சீட் பண்ணுறது, ஃபீடிங் பண்ணுறது, அப்புறம் வந்து இறங்கி போயிட்டு மதுபானங்களை வந்து யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி நடவடிக்கைகளில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஹெவியாக வந்து ஃபைன் பண்ணிகிட்ருக்கோம்.